சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். குருநாதா என்று சொல்லி கூப்பிட்டா அதிசயமா நடக்காததெல்லாம் கூட நடக்கும். நம்பிக்கிட்டு நாமம் சொன்னா வாழ்க்கையில சந்தோஷத்தை தவிர வேற என்னதான் இருக்கும்? குருநாதன் பேரை சொல்லி கூப்பிட்டா அதிசயமா நடக்காததெல்லாம் கூட நடக்கும். நம்பிக்கிட்டு நாமம் சொன்னா வாழ்க்கையில சந்தோஷத்தை தவிர வேற என்னதான் இருக்கும்? முரளீதரன் பேரை சொல்லி நாணயமா உழைச்சாக்கா உழைச்சதெல்லாம் ரெண்டா பலன் கொடுக்கும். முரளீதரன் பேரை சொல்லி நாணயமா உழைச்சாக்கா உழைச்சதெல்லாம் ரெண்டா பலன் கொடுக்கும். மகாமந்திரம் சொல்லிக்கிட்டு எந்த கோவிலை சுத்தினாலும் கல்லா கிடக்கும் சாமியெல்லாம் சிரிக்கும். மகாமந்திரம் சொல்லிக்கிட்டு எந்த கோவிலை சுத்தினாலும் கல்லா கிடக்கும் சாமியெல்லாம் சிரிக்கும். குருநாதன் பாதம் பட்ட மண்ணை உழுது விதைச்சாக்க கட்டி தங்கம் வைரமெல்லாம் முளைக்கும். குருநாதன் பாதம் பட்ட மண்ணை உழுது விதைச்சாக்க கட்டி தங்கம் வைரமெல்லாம் முளைக்கும். அவர் கோபி திலகம் இட்டுக்கிட்டு துளசி மாலை போட்டு நடந்தா பாக்கும் உசுரெல்லாம் நாம படிக்கும். அவர் கோபி திலகம் இட்டுக்கிட்டு துளசி மாலை போட்டு நடந்தா பாக்கும் உசுரெல்லாம் நாமம் படிக்கும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.